தேவேஷை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் 2 வேளையுமே நான் தான் டியூஷனில் ஸ்கூலில் முன்னாடியெல்லாம் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு இருந்தேன். ஸ்ரதன் வந்து கன்சீவ் ஆகி 9 மந்த்ஸ் வரைக்குமே நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து இருந்துச்சு. எனக்கு என்னமோ அவனை நான் கொண்டு போய் ஸ்கூலில் பிக்கப் ட்ராப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வரும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையும் கூட. ஆனால் ஸ்ருதன் பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனை பார்த்துக்கணும், அவனை விட்டுட்டு போக முடியாது அப்படின்றதுனால இப்போல்லாம் தேவேஷனால் ஸ்கூலில் கொண்டு போய் விட முடியறதே இல்லை. ஆல்மோஸ்ட் இருக்கும் ஒரு இப்போ நடுவில் ஸ்கூலுக்கு அடிக்கடி அப்பப்போ போவேன். பட் இப்போ ஒரு 1.5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு தேவேஷோட ஸ்கூலுக்கு போய். இப்போ தான் மறுபடியும் நான் அவனோட ஸ்கூலுக்கே வந்து போயிருந்தேன். எனக்கு பழைய மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வந்து வந்துச்சு. கண்டிப்பாக நான் இதை ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறேன். அவனை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரும்போது எனக்கு என்னமோ ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். அது நிஜமாவே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி எப்போவாவது மிஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.